Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா RPF and then RRB exams, railway related ஆன எக்ஸாம்ஸ்க்கும் SSC எக்ஸாம்ஸ்க்கான நம்ம REASONING செக்ஷன்ல தான் இன்னில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். So guys, கண்டினியூவா வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா GK questions வந்து ஆல்ரெடி போயிட்டு இருக்கு உங்களுடைய வீடியோஸ்ல. So அதே மாதிரி தான் இப்போ REASONING கொஸ்டின்ஸும் மேக்ஸுமே கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்படும். So தொடர்ந்து நீங்க வாட்ச் பண்ணா மட்டும்தான் உங்களால ஒரு எக்ஸாமுக்கு கான்ஃபிடென்ட்டா ப்ரிப்பேர் பண்ண முடியும். GK இங்க நடத்துற கொஸ்டின்ஸ் பார்க்கும்போதே உங்களுக்கு பல ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் ரீசனிங்லையும் நம்ம எல்லாத்தையுமே கலந்து தான் பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு டாபிக் கிளாரிட்டி வந்து நம்ம தனியாக கொடுக்கலாம்னு பார்த்தோம். அதுக்கே டைம் சரியா போயிடும்ன்றதுனால இப்போ நம்ம மிக்சர் கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஸோ ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு 15-20 கொஸ்டினுடைய லாஜிக்ஸ் வந்து நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தெரிய வரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பிளான் வச்சிருக்கோம். ஓகேவா? இதே மாதிரி தான் மேக்ஸ் கொஸ்டின்ஸுமே எடுத்துட்டு போவாங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம எதுக்குள்ள போயிடலாம்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, select the related word from the given alternatives. அதாவது பொருத்தமான வார்த்தையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வேர்ட்ஸ் கொடுத்திருப்பாங்க. இப்ப ஸ்பிரிங்ன்றது ஸ்பைரலோட தொடர்புடையது என்றால் பேங்கிள் என்பது எதனோட தொடர்புடையதுன்னு கேக்குறாங்க. சுருள், சுழல். ஆக்சுவலா ஸ்பிரிங் வந்து எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கும். ஸ்பிரிங் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஷேப்ல தான் இருக்கும். அப்ப ஸ்பிரிங் வந்து ஸ்பைரல் ஷேப்ல தான் இருக்கும். அந்த ஸ்பைரல் மாதிரி என்ன ஆயிருக்கும்னு பாத்தீங்கன்னா சுருண்டு இருக்கும், சுழல் வடிவத்தை கொண்டு இருக்கும். அப்ப வளையல் எந்த ஷேப்ல இருக்கும்ன்றதை தான் நம்ம ரிலேட் பண்ணணும். சோ வளையல் எதுல செய்வாங்கன்னா தங்கத்துல செய்வாங்க. வளையல் எந்த மாதிரியானதுன்னா ஆபரணம், இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். ஆனா அவங்க கொடுத்திருக்கிறது the shape, அதாவது ஸ்பிரிங்கினுடைய ஷேப் கொடுத்திருக்காங்க. அப்ப வளையலுடைய ஷேப் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப என்ன ஆன்சர்? வட்டம், சர்க்கிள். சோ இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் ரிலேட்டட் அனாலஜில கேட்பாங்க. இவங்க இவங்களோட தொடர்புடையவங்களா இருந்தா இவங்க எதனுடைய தொடர்புடையவர்களாக இருப்பாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. ஈஸியா நீங்க மேட்ச் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்தது ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, select the odd word from the given alternatives. இங்க இருக்கக்கூடிய வேர்டிங்ஸ்ல ஏதோ வந்து சம்திங் டிஃபர் ஆகுது. எது டிஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா 700 இருக்கு, 250 இருக்கு, 350 இருக்கு, 640 இருக்கு. சோ இதுல எந்த நம்பர் வித்தியாசமானது? இப்படி எல்லாம் ஒரு நம்பர்ஸ் கொடுத்துட்டு கண்டிப்பா உன்னை என்ன பண்ணுவாங்க, railway எக்ஸாம்ஸ்ல உட்கார வைக்கணும்னு நினைச்சா உட்கார வச்சுட்டுவாங்க. இது ஆட் மேன் அவுட், அதாவது வந்து கருப்பாடை கண்டுபிடிங்க, பிளாக் ஷீப் அப்படின்ற மாதிரி தான். சோ இவர்கள்ல யார் தவறானவர்கள்னு கேக்குறாங்க. சோ நம்பர்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இரட்டைப்படை எண்கள் தான், எல்லாமே பூஜ்ஜியத்துல முடிஞ்சிருக்கு. சோ இரட்டைப்படை எண்களா இருக்கும். சோ எல்லா நம்பருமே கண்டிப்பா எதால வகுப்படும்? 10ஆல வகுப்பட்டுரும். ஆமா சார், 10ஆல வகுப்பட்டுடுச்சு. ஓகே, சரிங்க சார். 7ஆல வகுப்படுதான்னு பார்த்தா 7ஆல இந்த நம்பர் வகுப்படுது, இந்த நம்பர் வகுப்படுது. இது 210 மிச்சம் 40. சோ இது வகுப்படாது. அது 663 10 வகுப்படாது. சோ ரெண்டு நம்பர் 7ஆல வகுப்படுது, ரெண்டு நம்பர் 7ஆல வகுப்படல. சில ஐடியாஸ் கிடைக்கும் போது நம்ம வேகமா பார்க்கும்போது பிராக்டிஸ் தானே. சோ இப்போ வேற என்ன லாஜிக் இருக்குன்னா, இதுலயும் ஒரு சப்ப லாஜிக் ஒளிஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த நம்பரை வந்து பாத்தீங்கன்னா என்னால 50ஆல வகுக்க முடியும். 50ஆல வகுக்க முடியுமா? டெஃபினட்டா முடியும். இந்த நம்பரையும் பாத்தீங்கன்னா என்னால 50ஆல வகுக்க முடியும். முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த நம்பரையும் என்னால 50ஆல வகுக்க முடியும். அதாவது 350 ரூபாயில பாத்தீங்கன்னா 7 50 ரூபாய் நோட்டு இருக்கும். என்கிட்ட 350 ரூபாய் இருக்கு, 50 ரூபாய் நோட்டாவேனா 7 50 ரூபாய் நோட்டை சேர்த்தாதான் என்னது? 350 ரூபாய். 5 50 ரூபாய் நோட்டை சேர்த்தாதான் என்னது? 250 ரூபாய். அந்த மாதிரி 700 ரூபாய் எத்தனை 50 ரூபாய் நோட்டு இருக்குன்றது உனக்கே தெரியும், 14. அப்போ இது எல்லாமே 50ஆல வகுப்படும். ஆனா 50ஆல வகுப்படாதது இது 640. இந்த 640 உன்னால 50ஆல டிவைட் பண்ண முடியாது. ஏன்னா இந்த 0க்கு இந்த 0 கேன்சல் பண்ணிடுங்க. மிச்சம் இருக்கிறது 64 டிவைடட் பை 5. 64 5ஆல வகுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. சோ அப்ப தவறான எது? டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 640 தான். அடுத்தது இப்போ இங்க ஒரு சீரியஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் railway எக்ஸாம்ஸ்லயும் சரி, SSC CHSSCGLயும் சரி நிறைய இம்பார்ட்டன்ஸா கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். சோ என்ன எப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு சீரியஸ்ல இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் இருக்கு. நல்லா நான் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. கேள்வி நான் தமிழ்லயும் கொடுத்துட்டு ஆனா அந்த கேள்வியில இடம்பெறக்கூடிய கேள்வியை மட்டும் நான் தமிழ்ல கொடுக்கல. அப்ப காரணம் என்ன? விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கவும் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண தெரிஞ்ச எனக்கு அந்த கொஸ்டினை நான் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாததுக்கான காரணம் அதோட லாஜிக் வந்து இங்கிலீஷ் சென்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. சோ அப்ப இங்கிலீஷை பேஸ் பண்ணி என்ன சார் லாஜிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லாம ஆக்சிஜன், டாயில், அரோஸ், ஆர்சன், டெனாஸ் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆறாவது வார்த்தையை என்ன இடம் பெறணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கேன். ஒண்ணும் இல்ல, இந்த வார்த்தைகள்ல உள்ள ஒரு ஒற்றுமையை நீங்க கவனிச்சீங்கன்னா ஓ, எல்லா வார்த்தையிலையும் ஓ இருக்கு. ஓகேவா? எல்லா வார்த்தையிலும் என்ன இருக்கு? ஓ இருக்கு. அந்த ஓ எங்க இருக்குன்னா முதல் வார்த்தையில முதல் இடத்துல இருக்கு, இரண்டாவது வார்த்தையில இரண்டாவது இடத்துல இருக்கு, மூன்றாவது வார்த்தையில மூன்றாவது இடத்துல இருக்கு, நாலாவது வார்த்தையில நாலாவது இடத்துல இருக்கு, அஞ்சாவது வார்த்தையில அஞ்சாவது இடத்துல இருக்கு. அப்ப ஆறாவதா இருக்கக்கூடிய வார்த்தையில இந்த ஓ எங்க இருக்கணும்? ஆறாவதா தாங்க இருக்கணும். அப்ப ஓ போட்டுடலாமா இந்த கொஸ்டினுக்கு? சோ ஆறாவதா ஓ இருக்கக்கூடியது எங்கன்னு பாத்தீங்கன்னா லஸ்டரியஸ். சோ 1 2 3 4 5 6. ஓகேங்களா? சோ முடிஞ்சிருச்சு ஆன்சர். அப்ப B option is the right answer. அடுத்தது ஒரு சீரியஸ் விடுபட்ட இதை வந்து கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஒண்ணும் இல்ல, இதுல இருக்கக்கூடிய லெட்டர்ஸை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம். சோ எங்க போலாம்? எல்லாமே பின்னாடி இருந்தா வருது, ABCD பின்னாடி இருந்துதான். சோ ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் வச்சாலே மேக்ஸிமம் எலிமினேட் பண்ணிடலாம். இங்க F இருக்கா? இங்க K இருக்கு. F இந்த இடத்துல Kன்னு எழுதுறாங்கன்னா எவ்வளவு லெட்டர்ஸ் விட்டுட்டு எழுதிருக்காங்கன்னு பாரு. F க்கு அடுத்தது F G H I J 4 letter விட்டுருக்காங்க. என்னன்னது? G H I J. இந்த மாதிரி 4 லெட்டரை விட்டுட்டு தான் K எழுதியிருக்காங்க. அடுத்தது O எழுதியிருக்காங்க. அப்ப பாருங்க, L M N 3 லெட்டரை விட்டுட்டு தான் O எழுதியிருக்காங்க. அடுத்து இங்க என்ன எழுதியிருக்காங்க? T P Q R S 4 லெட்டரை விட்டுட்டு தான் T எழுதியிருக்காங்க. அடுத்து இங்க X, அடுத்தது U V W, 3 letter விட்டுருக்காங்க. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை மட்டும் பாருங்க. F ல இருந்து K போறதுக்கு 4 லெட்டர், K ல இருந்து O போறதுக்கு 3 லெட்டர், திருப்பி 4 லெட்டர், திருப்பி 3 லெட்டர், இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவா இருக்கு. 4 லெட்டர் 3 லெட்டர் கேப். அப்ப இங்கேயுமே 3 லெட்டர் கேப் தான் இருந்திருக்கணும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா F ல இருந்து முன்னாடி போங்க, F க்கு முன்னாடி லெட்டர் E, அதுக்கு முன்னாடி லெட்டர் D, அதுக்கு முன்னாடி லெட்டர் C. அப்ப இந்த 3 லெட்டரை விட்டுட்டு இங்க B எழுதியிருப்பாங்க. சோ B ல தொடங்கக்கூடியது இவங்க தான். சோ ஆப்ஷன் DCB இவங்க தான் அந்த இடத்துல வந்திருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் பொசிஷன் வர வேண்டியவங்க DCB. ஏன்னா B தானே முடிஞ்சிருக்கு, அதை வச்சு ஈஸியா கண்டுபிடிச்சிட்டேன். அதனாலதான்மா அவசரப்படாம பொறுமையா சால்வ் பண்ணுங்க. 4 லெட்டர் மிஸ் பண்ணி தான் எழுதுனாங்கன்னு உடனே அரைகுறையா தூக்கிட்டு போய் 4 லெட்டர் போட்டா ஏவை வச்சு இந்த ஆப்ஷனை நீ பிக் பண்ணலாம். அதுக்கு தான் கொடுக்குறாங்க உன்னை கன்ஃபியூஸ் பண்றதுக்கு. அப்ப நீ டக்குன்னு முடிவு பண்ணாம அடுத்தது எத்தனை லெட்டர் விட்டுருக்காங்கன்றத கொஞ்சம் பாருங்க. ஏன்னா ஒரு ஒரு மார்க்கும் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? அதை ரீசனிங்ல விடுவானே. ஓகே, நெக்ஸ்ட் இது வந்து கொடுத்திருக்காங்க. பவன்ஸ் பிறந்த நாள். ஓகேவா? 29ஆம் தேதி மே மாதம் திங்கட்கிழமை எனில் அதே வருடத்தில் 17ஆம் தேதி நவம்பர் மாதம் பிறந்த ரட்சித்தின் பிறந்த தினம் என்ன கிழமைன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இந்த மாதிரியான ஒரு கேலண்டர் சம்ஸ் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் இங்கிலீஷ்ல இருக்கு, நான் அதை மேல மூவ் பண்ணிடுறேன், தமிழ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பவன் ஒரு பையன் இருக்கான். அவனுடைய பிறந்த நாள் எப்பனா 29ஆம் தேதி மே மாசம். அப்ப மே மாசம் 29ஆம் தேதி பவன் பிறந்திருக்கான். அது என்ன கிழமை? திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதே வருடத்துல 17ஆம் தேதி நவம்பர் மாதம் பிறந்த ரட்சித்தோட பிறந்த நாள் என்ன கிழமைன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ பவனோட பிறந்த நாள் மே 29, கரெக்டா? அது திங்கக்கிழமை. அப்போ மே மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரையும் இருக்கக்கூடிய டேஸ் நீ கால்குலேட் பண்ணணும். அப்ப நான் என்ன பண்ண போறேன், என்னென்ன மாதமோ அதை எழுதிக்கிறேன். May, June, July, August, September, October, November. ஓகேவா? இந்த மாசங்களை எழுதி இதில் உள்ள நாட்களை இப்ப நான் கூட்ட போறேன். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த முதல் மாதம் மேவுல தொடங்குது, கடைசி மாசம் எதுல முடியுது? நவம்பர்ல முடியுது. அதுல மட்டும்தான் நம்ம கணக்கு போட வேண்டிய வேலை இருக்கு. நடுவுல இருக்கக்கூடிய மாதங்கள் அனைத்துமே முழுமையான நாட்களை கொண்டது. அப்ப அதுல எத்தனை நாட்கள் இருக்கோ அதை அப்படியே எழுதி வச்சுக்கோ. ஜூன்ல 30, ஜூலைல 31, ஆகஸ்ட்ல 31, செப்டம்பர்ல 30, அக்டோபர்ல 31. இந்த மேடு பள்ளம் கணக்கை வச்சு ஒழுங்கா பார்த்து எழுதிக்கோங்க. இப்ப நமக்கு மே மாசம் 29ஆம் தேதியில இருந்து தான் தொடங்குறேன். ஓகேவா? மே மாசம் 29ஆம் தேதியில இருந்து தான் என்னுடைய பயணத்தை தொடங்குறேன். ஏன்னா அதுதான் முதல் நாள். அப்ப மே மாசம் 29ஆம் தேதியில இருந்து தான் என்னுடைய சம்ம நான் ஸ்டார்ட் பண்ண போறேன்னா மே மாசத்துல மொத்தம் எத்தனை நாள்? 31 நாள். அப்ப 29, 30, 31 மூணே நாளை தான் நான் கணக்குல எடுத்துக்க போறேன். அப்ப மேவுல நான் கணக்கு எடுத்துக்கொள்ள போவது 3 நாள். நவம்பர்ல எந்த தேதியை நான் கண்டுபிடிக்க போறேன்னா 17. அப்ப கேள்வியில கொடுத்து அதே டேட்டை எழுதிருங்க. 17 நாள் போதும், மிச்ச நாள் எனக்கு தேவையில்லை. ஏன்னா 17ஆம் தேதியை தான் நான் கண்டுபிடிக்க போறேன். அப்ப இதெல்லாம் கூட்டுங்க பார்க்கலாம். 7 ஒரு 3 10, 11 12 13, 13, 3 3 6 9 12 5 16 17. அப்போ 173வது நாள் என்ன கிழமைன்னு அவங்க கேட்கிறாங்க. புரியுதா சொல்றது? 173வது நாள் என்ன கிழமை? எப்போ? முதல் நாள் முதல் நாள் திங்களா இருந்தா, முதல் நாள் திங்கள், that means மே 29ஆம் தேதி தான் என்னை பொறுத்தவரைக்கும் முதல் நாள். அங்க இருந்து தான் நான் வந்து ஏப்ரல் 17ஆம் தேதி கண்டுபிடிக்க போறேன். அப்ப மே 1ஆம் 3 29ஆம் தேதி அந்த முதல் நாள் திங்கக்கிழமையா இருந்துச்சுன்னா 173வது நாள் என்ன கிழமைன்னு கேட்கறாங்க. சோ 173 டிவைடட் பை 7, ஏழால தான் அடிக்கணும், ஏன்னா வாரத்துக்கு 7 நாள் இல்ல. சோ 17ல எத்தனை ஏழுமா இருக்கு? 7ல 17ல, 17ல எத்தனை ஏழு இருக்குன்னா 2 7, ஏன்னா 14, 2 7 14ன்னு வரும். மிச்சம் எவ்வளவு மீந்துச்சு? 17ல 14 போயிடுச்சுன்னா மிச்சம் 3, 3 மீந்துச்சா? கரெக்டா? 15 16 17. இப்ப இந்த 33 அடிக்கிறேன். 33ல எத்தனை ஏழு இருக்கு? 4 7 28 சார். ஆமாங்க 4. ஓகேவா? அப்ப 24 முறை முழுமையா அடிஞ்சு மிச்சம் எனக்கு எவ்வளவு மீந்து இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 மீந்து இருக்கும். ஏன்னா 29 30 31 32 33. அப்ப 5ன்றது எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா மீதி. இந்த 5ன்ற இந்த மீதியை தான் நான் என்ன பண்ண போறேன், கால்குலேட் பண்ண போறேன். அப்ப முதல் நாள் திங்கக்கிழமைன்னு சொல்றாங்கல்ல, அந்த தேதியில இருந்து கவுண்ட் பண்ணுமா. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. இந்த 5 மீதி இருக்கு பாரு, அதை தான் சொல்றேன். அப்ப அந்த 5 மீதியை நீ அதுல இருந்து கவுண்ட் பண்ணணும். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. அப்ப ஆன்சர் என்ன கிழமைன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. அப்ப நவம்பர் மாதம் 17ஆம் தேதி என்ன கிழமையா இருந்திருக்கும்? வெள்ளிக்கிழமை. சோ ஒரு முறைக்கு 2 முறை நல்லா பாருங்க, அந்த கொஸ்டின் ஈஸியான கொஸ்டின் தான். சோ அடுத்த கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா 6. ஆறாவது கொஸ்டின், 4 பெட்டிகளின் எடை, ஒரு 4 பொட்டி இருக்கு, அந்த பொட்டியினுடைய எடை ஒன்னு 30 கிலோ, இன்னொன்னு 70 கிலோ, இன்னொன்னு 60 கிலோ, இன்னொன்னு 90 கிலோன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்துச்சுன்னா பின்வரும் இந்த வெயிட்ல எது அந்த வெயிட்டினுடைய கூடுதல்ல சேராதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கூட்டினா எது வராதுன்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, 70 30 சேர்த்தா 100, 100 பிளஸ் ஒரு 90 190, 190 ஒரு 60 250. அப்ப மொத்தமா கூட்டினா 250 கிலோ. அப்ப 250 கிலோன்றது இதெல்லாம் கூட்டினா வரக்கூடிய எடை தான். ஓகேவா? 250 கிலோன்றது இதெல்லாம் கூட்டினா வரக்கூடிய எடை. அவங்க என்ன கேக்குறாங்க, எது கூட்டினா வராதுன்னு கேக்குறாங்க. ஓகேவா? 190 வருமானா? ஆமா, 30 70 கூட்டினா 100, 100 பிளஸ் ஒரு 90 190. அப்ப இந்த எடையும் வரும். ஓகேவா? 200 எனக்கு தெரிஞ்சு 200 வருமா? 70 ஒரு 60 130 90. ஆமாமா, 70 ஒரு 60 130, 130 ஒரு 90 220. இவங்களும் வரும். அப்ப இவங்க தான் வரமாட்டாங்க. அப்ப 200 கிலோ என்பதுதான் இதில் உள்ள எடைகளை கூட்டினால் வராது. அதாவது ஒரே ஒரு முறை பயன்படுத்தி இதெல்லாம் கூட்டினா என்ன வராது, வர்றதுக்கு சான்ஸ் இல்லாத எடை. இது ஒரு முக்கியமான railway எக்ஸாம் கொஸ்டின். அடுத்தது மிஸ்டிக்யூ என்ற வார்த்தையை பயன்படுத்தி உருவாக்க முடியாத வார்த்தை எதுன்னு கேட்கிறாங்க. The word cannot be formed. இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காங்க. The word which cannot be formed. இருக்கக்கூடிய வார்த்தையை வச்சு எந்த வார்த்தையும் உன்னால உருவாக்க முடியாது. இப்ப எமிட்ஸ், இங்க இ இருக்கா? இது என்கிட்ட இ இருக்கு. எம் இருக்கா? இருக்கு. ஐ இருக்கா? இருக்கு. டி இருக்கா? இருக்கு. எஸ் இருக்கா? இருக்கு. அப்ப எமிட்ஸ் என்ற வார்த்தையை என்னால உருவாக்க முடியும் எனக்கு கொடுத்திருக்க மிஸ்டிக்யூவை பயன்படுத்தி. டீம்ஸ், டி இருக்கு, இ இருக்கு, ஏ இல்ல. அப்ப ஏன்ற இந்த லெட்டர் எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையில இல்லாத காரணத்தினால என்னால எந்த வார்த்தையும் உருவாக்க முடியாது, டீம்ஸை உருவாக்க முடியாது. அப்ப சியூட்டையும் உருவாக்கலாம், குவைட்டையும் உருவாக்கலாம். ஓகேவா? அடுத்தது 8th question, select the missing number from the given responses. விடுபட்ட எண்ணை தேர்கன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ் தெரியுதாமா கண்ணுக்கு? இது 216, இது 3, இது 6, இது 16, 4, 2, இது 49 கேள்விக்குறி 7ன்னு இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஏன் அந்த நம்பர்ஸ் உருவாச்சுன்றதை கவனிங்க. இந்த 6 3 216 மாறுமானா மாறும். எப்படி மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6னுடைய கியூப் தான் என்ன? 216. அப்ப கீழே இருக்கக்கூடிய 6, அதுக்கு மேல இருக்கக்கூடிய 3, அதே தான் எழுதியிருக்காங்க. ஆனா எப்படி எழுதியிருக்காங்க? அடுக்கா எழுதியிருக்காங்க. 6ன் அடுக்கு 3. இந்த 6 3 எப்படி எழுதியிருக்காங்க? 6ன் அடுக்கு 3. 6ன் அடுக்கு 3 என்ன? 216. அதே மாதிரிதான் இங்க 2ன்னு கீழே இருக்கு, மேல 4ன்னு இருக்கு. அப்ப 2ன் அடுக்கு 4 என்னன்னு பாத்தீங்கன்னா 2 4 முறை பெருக்கணும். 2 4 முறை பெருக்கணும் என்ன கிடைக்கும்? 16. ஓகேவா? அப்ப இங்க 7 இருக்கு. 7னுடைய அடுக்கு எதுவா இருந்தா உனக்கு 49 கிடைக்கும்னா எல்லாருக்குமே தெரியும். 7னுடைய அடுக்கு எது? 2. 7 ஸ்கொயர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா 49. அப்ப சி ஆன்சர் தான் கரெக்டா இருக்கும். ஓகேவா? சோ அடுத்தது direction sense. English medium question screenshot எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வரையறதுக்கு இடம் வேணும்ன்றதுனால நான் கீழே மூவ் பண்ணிடுறேன், தமிழ்ல வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு மனிதன் 6 கிலோமீட்டர் கிழக்கு நோக்கி நடந்து, அப்ப கிழக்கு நோக்கி ஒரு மனிதன் எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறார்? 6 கிலோமீட்டர் நடக்கிறார். அப்ப இதுதான் முதல்ல திசைகள் தெரிஞ்சுக்கோங்கம்மா. மேல இருக்கிறது வடக்கு, இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு. அப்ப இதை நார்த்னு சொல்லுவாங்க, ஈஸ்ட். மேற்குன்றது வெஸ்ட், தெற்குன்றது சவுத். அப்ப ஃபர்ஸ்ட் ஈஸ்ட் டைரக்ஷனை நோக்கி ஒரு பையன் 6 கிலோமீட்டர் போறான். பின்னாடி தெற்கு புறம் திரும்பி 5 கிலோமீட்டர். தெற்குனா இது கீழே, தெற்கு புறம் திரும்பி 5 கிலோமீட்டர் நடக்கிறார். ஓகேவா? மீண்டும் கிழக்கு புறம், கிழக்கு எது? இந்த பக்கம். மீண்டும் கிழக்கு புறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? 6 கிலோமீட்டர் நடக்கிறான். பின் வடக்கு புறம் திரும்பி 10 கிலோமீட்டர். வடக்கு எதுமா? மேல. அப்ப வடக்கு புறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் நடக்கிறார்? 10 கிலோமீட்டர் நடக்கிறார். எனில் ஆரம்ப புள்ளியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் உள்ளார்னு கேட்கிறாங்க. இதுதான் நம்ம ஆரம்பிச்ச புள்ளி. அப்ப ஆரம்பிச்ச புள்ளியிலிருந்து இது எவ்வளவு தொலைவுன்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி தான் நீ கால்குலேட் பண்ணணும் பித்தாகரஸ் தியரம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்கோணத்தினுடைய இந்த அளவுகளும் இந்த அளவுகளும் தெரிஞ்சால்தான் உன்னால பித்தாகரஸ் தியரத்தை போட முடியும். அப்ப இந்த கிலோமீட்டர்ஸ் எல்லாம் எதுக்கு சார்னா இதெல்லாம் கழிஞ்சிடும். ஓகேவா? சோ இப்போ இந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர். அந்த 10 கிலோமீட்டர்ல எனக்கு இது மட்டும் தான் வேணும், அதாவது இந்த இடத்துல மட்டும் தான். அப்போ இந்த 5 கிலோமீட்டரை இந்த இடத்துல நான் என்ன பண்ண போறேன்? லெஸ் பண்ண போறேன். அப்ப இதனுடைய அளவு மட்டும் எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 5 கிலோமீட்டர். இதனுடைய அளவு மட்டும் எவ்வளவு? 5. அப்ப முக்கோணத்தினுடைய இந்த அளவு 6 கிலோமீட்டர். இந்த அளவு எனக்கு என்னன்னு தெரியல. அப்படி பார்க்கும்போது இந்த கீழே இருக்கிற அளவு தான் இங்க வரும். அப்ப இது என்னன்னு பாத்தீங்கன்னா 6 கிலோமீட்டர். அப்ப அந்த முக்கோணம் எப்படி இருந்திருக்குன்னா இங்க ஒரு 6 கிலோமீட்டர், இங்க கீழே வந்துச்சுல அதோட 6 கிலோமீட்டர், இங்க ஒரு 5 கிலோமீட்டர். அப்போ 6 + 6 கீழே அளவு மட்டும் எத்தனை கிலோமீட்டர்? 12 கிலோமீட்டர். இந்த பக்கம் எவ்வளவு? 5 கிலோமீட்டர். அப்ப 12 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் பித்தாகரஸ் தேரத்துல வந்துச்சுனாலே ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 13 கிலோமீட்டர். ஏன்னா 12 ஸ்கொயர் பண்ணி, சாரி 12 ஸ்கொயர் பண்ணியும் 5 ஸ்கொயர் பண்ணியும் கூட்டினா உனக்கு இங்க ஒரு கொஸ்டின் மார்க் ஸ்கொயர் வரும். 12 ஸ்கொயர் என்ன? 144. 5 ஸ்கொயர் என்ன? 25. இங்க கொஸ்டின் மார்க் ஸ்கொயர். இது ரெண்டுத்தையும் கூட்டினா 169 கொஸ்டின் மார்க் ஸ்கொயர். இந்த பக்கம் ஸ்கொயர் எடுக்கணும்னா இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். 169க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா 13. அப்ப ஆன்சர் என்ன? 13 ஸ்கொயர், சாரி 13 கிலோமீட்டர். ஓகேவா? சோ அடுத்தது ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் வச்சிருக்கோமா. So English medium again take a screenshot. இங்க வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு ஓவியத்தை பார்த்து அர்ஷ் கூறுகையில், ஒரு ஓவியம், ஒரு ஓவியம் இருக்கு, அதை பார்த்து அர்ஷ்ன்ற ஒருத்தர் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. இதுதான் அந்த ஓவியம். இந்த ஓவியத்தை பார்த்து யார் பேசுறது? அர்ஷ் பேசுறாரு. ஓகேவா? என்ன சொல்றாருன்னு பாருங்க. இவருடைய தாய், இவருடைய தாயின் யாரை பார்த்து சொல்றாரு? இந்த போட்டோல இருக்கிறவரை பார்த்து சொல்றாரு. அப்போ இவருடைய தாய், இந்த போட்டோல இருக்கிறவங்களுடைய தாய், இவருடைய தாய் என் தந்தையின் மகனின் மனைவி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, என் தந்தையின் மனைவியின் சாரி மகனின் மனைவி. அப்ப அர்ஷு தான் இந்த டைலாக்க பேசுறாரு. அந்த போட்டோல இருக்கிறவங்களுடைய அம்மா யாருன்னா இவருடைய தாய், என்ன அர்ஷு, என் தந்தை அர்ஷுடைய அப்பா, என் தந்தையின் மகன். மகன் அப்படின்னா யாரு? அதே அர்ஷு தான். என் தந்தையின் மகன்னா நான் தான். என்னதான் அப்படி சொல்லிக்கிறேன், என் தந்தையோட என் அப்பாவோட புள்ளடானா அப்படின்னா என் அப்பா புள்ள. அப்ப தந்தையினுடைய மகன்னா அதே அர்ஷ். அந்த அர்ஷினுடைய மனைவி தான் அந்த போட்டோல இருக்கிறவங்களுடைய தாய். அர்ஷினுடைய மனைவி தான் அந்த போட்டோல இருக்கவங்களுடைய அம்மா. அப்ப போட்டோல இருக்கவங்களுடைய அம்மா வேற யாரும் இல்ல, அர்ஷினுடைய பொண்டாட்டி. அப்ப போட்டோல இருக்கவங்களுக்கு அர்ஷ் என்ன வேணும்? அப்பா வேணும். போட்டோல இருக்கிறவங்க அர்ஷுக்கு என்ன வேணும்? மகன். அப்ப இவங்க ரெண்டு பேரும் அப்பா பையன் கான்செப்ட். ஓகேவா? நம்மள என்ன கேக்குறாங்க? ஓவியத்தில் இருப்பவர் அர்ஷிற்கு என்ன உறவு? ஓவியத்தில் இருப்பவர் அர்ஷிற்கு மகன் என்ற உணவு. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு புள்ள. அடுத்தது இது கோடிங் டிகோடிங்மா. கோடிங் டிகோடிங்லாம் படிச்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சர்டைன் அப்படின்றது QDP VOJP ன்னு எழுதியிருக்காங்க. ஓகேவா? சர்டைன், சர்டைன் அப்படின்றது என்னன்னு எழுதியிருக்காங்க? QDP VOJP இப்படி எழுதியிருக்காங்க. ஒண்ணு இல்லம்மா, நான் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன்லாம் உனக்கு வரும். இங்க பாருங்க, இதுல இந்த ரெண்டு இடத்துல பி இருக்கு. இந்த பி யாருக்கெல்லாம் கிட்ட மேல இருக்கவங்களை வச்சு நான் பார்க்கும்பொழுது ஏவுக்கு கிட்ட, சிவுக்கு கிட்ட. பி வந்து ஏவுக்கும் சிக்கும் தான் கிட்ட. இப்ப இங்க பாக்குறேன், ஏவுல இருந்து 1 கூட்டினா +1 பண்ணா பி, ஐல இருந்து ஜே +1, என்ல இருந்து ஓ +1. அப்போ இவங்க எல்லாருமே ஜிக்ஸாக்கா +1 பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, -1. ஏன்னா ஆருக்கு முன்னாடி லெட்டர் Q, இங்க பாருங்க -1, இக்கு முன்னாடி லெட்டர் D, சிக்கு முன்னாடி லெட்டர் B. அப்ப இவங்க மூணு பேரும் -1, அவங்க மூணு பேரும் +1. நடுவுல இருக்கிறது பாருங்க, T அடுத்தது U V +2 பண்ணிருக்காங்க. இப்ப இதே மாதிரி பேட்டர்ன்ல நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ரிலேட்டட் எடுத்து எழுதணும். ரிலேட்டட் RELATED, நடுவுல மட்டும் +2 பண்ணிக்கோங்க, C வரும். நடுவுல C வர மாதிரி தான் எல்லா ஆப்ஷனும் இருக்கு. மூணு ஆப்ஷன் நடுவுல C தான் இருக்கு. சோ ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் லெட்டரை கண்டுபிடிச்சிடலாம். எல்லுக்கு முன்னாடி லெட்டர் K, இங்க இருந்து -1 பண்ணணுமா? -1 தானே பண்ணிருக்காங்க. எல்லுக்கு முன்னாடி லெட்டர் K, அப்ப Kல ரெண்டு ஆப்ஷன் தொடங்குது. அப்ப இவங்க ரெண்டு, இவங்க கேன்சல். இப்போ இதுல செகண்ட் லெட்டர் D தான் இருக்கு. சோ ஒன்னும் பிரச்சனை இல்ல. தேர்ட் லெட்டர் Q தான் இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்ல. இப்போ இந்த லெட்டர் கண்டுபிடிச்சாலே மேக்ஸிமம் நம்மளோட இது முடிஞ்சிரும். இல்ல கடைசி லெட்டர் கண்டுபிடிச்சாலே முடிஞ்சிரும். கடைசி லெட்டர் பாருங்க, T க்கு அடுத்த லெட்டர் என்னமா? U. அப்போ இதுதான் ஆன்சர், இது இல்ல. அவ்வளவுதான், ஃபைனல் பண்ணிட்டு போயிடலாம். சும்மா தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த பேட்டர்ன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய கன்ஃபியூஸ் பண்றதுக்கு கேட்பாங்க. அடுத்தது வந்து சிலாகிசம் கொஸ்டின் வச்சிருக்காங்கம்மா. இது one of the important question. So இது நான் எல்லாத்துலயுமே வைக்கணுமா? ரொம்ப பெருசா இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் பாத்துக்கோங்கப்பா, தமிழ் மீடியம் தான் கீழே வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன்னா எல்லாருக்கும் தமிழ்ல சொன்னா புரிஞ்சிடும்ன்றதுனால. சில மொபைல்கள் கணினி ஆகும் சொல்றாங்க. அப்ப சில மொபைல்கள்னா மொபைல், சில மொபைல் தான் சொல்லியிருக்காங்க, எல்லா மொபைலும் இல்ல. அப்ப சில மொபைல்கள் என்னது? கணினி. கணினினா கம்ப்யூட்டர்மா. சில மொபைல்கள் வந்து கணினி ஆகும். கூற்று இத வரைகிறேன். சில மொபைல்கள் கணினி ஆகும். அடுத்தது சில கணினிகள் கணிப்பான்கள் ஆகும். கணிப்பான்கள்னா கால்குலேட்டர். அப்ப சில கணினி வந்து என்னவா இருக்கும்? கணிப்பான். அடுத்தது சில கணிப்பான்கள் தொலைபேசி ஆகும். சில கால்குலேட்டர்ஸ் எதுவா இருக்கா? தொலைபேசியா இருக்கு. ஓகேவா? தொலைபேசி. தொலைபேசி மீன்ஸ் என்னதுமா? போன். ஓகேவா? சோ இந்த மாதிரி இருக்கு. அப்ப சில தொலைபேசி கணினி ஆகுமான்னு கேக்குறாங்க. சில தொலைபேசி கணினி ஆகும், ரெண்டும் டச்ல இருக்கா? இல்ல. அப்ப முதல் முடிவு தவறு. இது முடிவுகள். சில தொலைபேசி கணினி ஆகுமான்னு கேக்குறாங்க, இல்ல. அடுத்தது சில கணினி மொபைல் ஆகுமான்னு கேக்குறாங்க. சில கணினி மொபைல் ஆகுமா? ஆமா, ரெண்டும் பக்கத்து பக்கத்துல இருக்கு. அப்ப இது சரி. அப்ப முடிவு இரண்டு மட்டும் தான் சரி, முடிவு ஒன்று தவறு. இது சிலாகிசம் வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்க்காதவங்க பாருங்க. அடுத்தது மேட்ரிக்ஸ் கோடிங். இந்த மாதிரி ஒரு விஷயம் கேட்பாங்கம்மா, ரொம்ப இம்பார்ட்டன்ட். SSC ல நிறைய கேட்பாங்க, ரயில்வேஸ்லயுமே கேட்கறாங்க. ஓகேவா? சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேட்ரிக்ஸ் கோடிங் அண்ட் டிகோடிங்ல இப்போ இது மாதிரி ஒரு மேட்ரிக்ஸ் 1 மேட்ரிக்ஸ் 2 கொடுத்துருவாங்க. இப்போ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ரோ, இது வந்து என்னது ரோ, இது வந்து என்னது காலம். அப்ப நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நம்பர்ல ரெண்டு நம்பர் இருக்கும் எல்லாத்துலயுமே. அப்ப இங்க 79ன்னு இருக்கா? 79னா 7ன்றது ரோவை குறிக்குது, 9ன்றது காலமை குறிக்குது. முதல் நம்பர் எப்போதுமே ரோ, ரெண்டாவது நம்பர் எப்போதுமே காலம். அப்போ ஏழாவது ரோ ஒன்பதாவது காலம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது ரோ ஒன்பதாவது காலம், இது ரெண்டும் எங்க சந்திக்குதோ அந்த லெட்டர் தான். அப்ப 79னா என்ன அர்த்தம்னா கியூன்னு அர்த்தம். 79னா என்ன அர்த்தம்? Q. அப்ப ஏழாவது ரோ ஒன்பதாவது காலமும் எங்க சந்திக்குதோ அதை எடுத்து எழுதுங்க, Q. இந்த மாதிரி கோடிங் டிகோடிங். அப்போ அவன் வந்து என்ன கேக்குறான்னா கத்தார் அப்படின்ற வார்த்தை உனக்கு வரணும், அது எந்த ஆப்ஷன்ல வருதுன்னு கேக்குறாங்க. இப்ப நம்ம செக் பண்ணும் போதே C ல Q தான் வந்துச்சு. அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் Q, அடுத்தது A வரணும். 95ல A வருதான்னு பாத்துடலாமா? 95னா ஒன்பதாவது ரோ அஞ்சாவது காலம், அஞ்சாவது காலம் T வருதுமா. அப்ப இது வராது. ரெண்டாவது லெட்டர் எனக்கு என்ன வரணும்? A வரணும். அப்ப அடுத்த ஆப்ஷன் செக் பண்ணுங்க. ஏவை செக் பண்ணிடலாமா? A நம்ம கிட்டே இருக்கு. ஓகேவா? ஏவை செக் பண்ணிடலாம். 22, ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலம் E தான் வருதுமா. ரெண்டாவது ரோ ரெண்டாவது காலத்துல என்ன வருது? E வருது. ஆனா நமக்கு என்ன வரணும்? Q வரணும். அப்ப ஏவும் கிடையாது, சியும் கிடையாது. B check பண்ணலாமா? 65, ஆறாவது ரோ அஞ்சாவது காலம் Q, ஆறாவது ரோ அஞ்சாவது காலம் Q. 0 0 0 0 சந்திக்கிற இடத்துல A சரியா இருக்கு. 33, மூணாவது ரோ மூணாவது காலம் B, பின்னு வந்துருச்சு. அப்போ கத்தாருக்கு அடுத்தது டி வரணும், B வந்துருச்சு. சோ பியும் கிடையாது. அப்ப ஆன்சர் யாரு? டி தான். ஏன்னா மூணுத்துல வராததுனால டி தான். அதை செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. சோ முடிச்சுட்டு போயிடலாம். ஓகேவா? அடுத்தது விடுபட்ட எழுத்தை கண்டுபிடின்னு சொல்லிட்டு அகைன் ஒரு அனாலஜி கொடுத்திருக்காங்க. இந்த மூணு லெட்டர் இப்படி மாறி இருக்கு, இந்த மூணு லெட்டர் எப்படி மாறும்ன்றது நீ தான் கண்டுபிடிக்கணும். அப்ப L J H K K I use பண்ணிருக்காங்க. இப்போ இங்க பாருங்க, -1, எல்லுக்கு முன்னாடி லெட்டர் கே, இங்க ஜேக்கு அடுத்த லெட்டர் கே, +1, அடுத்தது இங்கேயும் +1. அப்ப -1 +1 +1 பண்ணிருக்காங்க. அப்ப சிஐஏவையும் அப்படிதான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் -1 பண்ணா பி, +1 பண்ணா ஜே, +1 பண்ணா பி. அப்ப பிஜேபின்னு வரும். சோ பிஜேபி, பி இல்ல பி பி. ஓகேவா? அடுத்தது 15, தவறானதை கண்டுபிடின்னு சொல்லிட்டு இங்க ஒரு இடத்துல ஒண்ணு கொடுத்துருக்காங்க. எது தவறுன்றதை இப்ப நீ தான் சொல்லணும். வெறும் ஏபிசிடி வச்சுதான் லாஜிக்ஸ் கொடுத்துருக்காங்க. சோ எது தவறுன்னு பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. இதுல எல்லாமே லைனா இருக்கு. எக்ஸ் ஒய் பக்கத்து பக்கத்து லெட்டர், ஜட்டுன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஏ எழுதிருக்காங்க. இங்க பாருங்க, எச் ஐ ஜேன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு கே எழுதிருக்காங்க. இங்க பாருங்க, பி சி டின்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு இ எழுதிருக்காங்க. ஆனா இது எப்படி எழுதிருக்காங்கன்னு தெரியல. ஐஏஎம்பி, ஐக்கு அடுத்து J K L M N O அப்படின்னு நிறைய விட்டுருக்காங்க. சோ அப்ப இவர் தான் தவறு. அப்போ அதுதான் ஆன்சர், ஐஏஎம்பி தான் கரெக்டான விடை. அடுத்தது 16, இந்த இடத்துல ஒரு முக்கியமான நம்பர் சீரிஸ் கொடுத்திருக்காங்கம்மா. ஈஸியான கொஸ்டினும் கூட. சோ இந்த கொஸ்டின்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸை கண்டினியூஸா பாருங்க, நம்பர்ஸ் குறைஞ்சுக்கிட்டே வருது. அதாவது என்ன பண்ணிருக்காங்க, இங்க இருந்து அடுத்த நம்பர் எழுதும் போது இந்த 9ன்ற நம்பரை ரிமூவ் பண்ணிருக்காங்க. அதாவது முதல் நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு அடுத்தது எழுதிருக்காங்க. அடுத்தது இங்க இருந்து இங்க எழுதும் போது கடைசி நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு எழுதிருக்காங்க. திருப்பி எடுத்து எழுதும் போது முதல் நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு எழுதிருக்காங்க. திருப்பி எழுதும் போது கடைசி நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு எழுதிருக்காங்க. அப்ப ஃபைனலா என்ன வரும்னா 7823, ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? முதல் நம்பரை ரிமூவ் பண்ணிருக்கணும். ஆமாவா? சாரி, முதல் நம்பரை தானே ரிமூவ் பண்ணிருக்கணுமா? கரெக்டா?
கடைசி நம்பரை தான் ரிமூவ் பண்ணிருக்கணும். கரெக்ட்மா? கடைசி நம்பரை ரிமூவ் பண்ணிட்டு எழுதிருக்கணும் 7823. சூப்பர். அடுத்தது 17வது கொஸ்டின், விடுபட்ட எண்ணை கண்டுபிடின்னு சொல்லிட்டு இங்க இடத்துல ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 1 4 7 சேர்ந்து 27 ஆயிருக்கு. 1 4 7 சேர்ந்து எப்படிமா 27 ஆகும்? சோ எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குது, நான் சொல்றேன், கரெக்டா செக் பண்ணிக்கோங்க. 7ஐயும் 4ஐயும் பெருக்குனா 28, 7ஐயும் 4ஐயும் பெருக்குனா 28. டக்குன்னு அது மைண்ட்ல கிளிக் ஆகல, ஏழாவது வாய்ப்பாடு. அப்ப 7 4 28, அதுல இருந்து இந்த 1 கழிச்சுட்டா என்னது 27. அதே லாஜிக் அடுத்ததுல யூஸ் ஆகுதான்னு பாருங்க. 8ஐயும் 5ஐயும் பெருக்குனா 40, அந்த 40ல 2 கழிச்சுட்டா 38. சரியா தானே இருக்கு? அப்ப இந்த ரெண்டு லாஜிக்குமே ஒத்து போகுது. அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த இரண்டு எண்களையும் பெருக்கி மேல இருக்கக்கூடிய எண்ணை கழிச்சா இந்த ஆன்சர் வருதான். அப்ப 6ஐயும் 9ஐயும் பெருக்குனா 54 மைனஸ் 3, மேல இருக்கக்கூடிய 3 கழிச்சுட்டா ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 51. அடுத்தது 18வது question, one of the important question, Venn diagram. So வீடு, படுக்கை அறை, குளியல் அறைன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ படுக்கை அறை, குளியல் அறை, பெட்ரூம் அண்ட் பாத்ரூம் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கும். பெட்ரூம்ல போயிட்டு என்னால குளிக்கவும் முடியாது, பாத்ரூம்ல போயிட்டு என்னால தூங்கவும் முடியாது. சோ அது வேறு இது வேறு தான். அப்போ படுக்கை அறை தான் என்ன ஆன்சர்னு பாத்தீங்கன்னா சி. இது பெட்ரூம், இது குளியல் அறை பாத்ரூம், இது ரெண்டும் இருக்கிறது வீட்டுல. சோ வீடு. ஓகேவா? அடுத்தது 19 முக்கியமான கொஸ்டின்மா, ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த மாதிரி படம் பார்த்தாலே இனிமே கண்ணை மூடிட்டு இதுல எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா 9ன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு போட்டிருக்கேன். இதுல எத்தனை செவ்வகங்கள் இருக்குன்னா 9. எங்க எங்கன்னா இந்த சின்னது, இது 1, இது 2, இது 3, இது 4. சின்ன சின்னதா செவ்வகம் 4 இருக்கு. இது அஞ்சாவது செவ்வகம், இது ஆறாவது செவ்வகம், இது 6, இது 5. ஓகேவா? 5 6 செவ்வகம் கண்ணுல காமிச்சிட்டேன்னா 6. அடுத்தது இது ஏழாவது, இது எட்டாவது, வெளியில இருக்கிறது ஒன்பதாவது. அப்போ 7 8 9. அப்போ 9 செவ்வகங்கள் இருக்கு. கண்ணை மூடிட்டு இனிமே போட்டுருங்க. So last and final question, அழகா MOT இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மேத்தமெட்டிக்கல் ஆபரேஷன், சிம்பிள்ஸா மாத்த வேண்டியதுதான். சோ சிம்பிள்ஸா மாத்தலாமா? ஃபர்ஸ்ட் 72 பெருக்கலை என்னன்னு மாத்திருக்காங்க? பெருக்கல் என்பது வகுத்தலா மாறுது. வகுத்தல் 9, மைனஸ் என்னன்னு மாத்திருக்காங்க? கூட்டல் 14, கூட்டல் என்னன்னு மாத்திருக்காங்க? பெருக்கல் 2. அவ்வளவுதாம்மா. நமக்கு இப்போ வகுத்தல் இருக்கு. ஃபர்ஸ்ட் வகுத்தல முடிச்சிடலாம். 72 9ஆல் அடிங்க. 72 9ஆல் அடிச்சா 8. ஏன்னா 8 9 தான் 72. அப்போ ஒன்பதாவது வாய்ப்பாட்டுல 8 முறை இருக்கும். 72 அடிச்சிட்டேன். சோ பிளஸ் 14 இன்டூ 2. 14ஐயும் 2ஐயும் அடுத்தது பெருக்கணும். ஏன்னா வகுத்தலுக்கு அடுத்து நீ பண்ண வேண்டியது பெருக்கல். அப்ப பெருக்குங்க. 14 ரெண்டாவது பெருக்குனா 28. சோ 28 பிளஸ் 8, 28 8ஐயும் கூட்டினா என்ன வரும்? 36 வரும். ஓகேவா? Answer option D. So ஃபைனலா முடிஞ்சிருச்சு இந்த செக்ஷன். ஸோ இன்ட்ரெஸ்டா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம இன்ட்ரெஸ்டா இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க சேனலை. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.